வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து இந்த இந்த மாதம் நம்மக்கிட்ட வந்திருக்க பெரிய பெரிய பிளான்ட்டு எல்லாமே தாய்லாந்து வெரைட்டி. இது வந்து என்ன பாருங்க, நாம்டாக் கோல்டு, நாம்டாக் மாய் இல்லை, நாம்டாக் கோல்டு. இது ஒன்று வந்திருக்குது. எல்லாமே காய்களோடி பார்த்தீங்களா, எல்லாமே ஃப்ரூட்டு. அதை நான் நம்ம அதை சேவ் பண்ணனால பேக் போட்டிருக்கேன். என்ன பார்த்தீங்களா, எல்லாமே காய்களோடு தான். இது வந்து நாம்டாக் கோல்டு. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் நாம்டாக் பர்பிள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மேங்கோ வந்து பச்சையாட்டு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். இது ஒரு வித்தியாசமான வெரைட்டி. வந்து பெண்கன்லிங் பார்த்தீங்களா, பூ காய்களோடு தான், பூ காய்களோடு தான். எல்லாமே பெரிய பிளான்ட் தான், பெருசு என்ன இருக்கலாம் எல்லாமே அந்த பெண்கன்லிங். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது வந்து மியாசாகி, இது வந்து மியாசாகி, இது ஜப்பான். என்ன இருக்குது பார்த்தீங்களா, நிறையா அந்த காய்கள் வந்துட்டு இருக்குது. இனிதான் அந்த கலர் சேஞ்ச் ஆகும். இது வந்து தாய்லேருந்து ஒயிட் ஜாமுன் பார்த்தீங்களா, எல்லாமே அவ்வளோ ஃப்ளவரோடு தான். இனி வந்து நிறைய காய் வரும், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படி உள்ளது. இதை பாருங்க, இது சாங்டாங்னுங்க. இது வந்து ரெட் ஐவரி மாதிரியே தான் நீளமாக வரும், ரெண்டு கிலோ சைஸுக்கு இருக்கும். இதுவும் பூ காய்களோடு தான். இதுவும் பாருங்க, எல்லாமே பூ காய்களோடு தான். எல்லாமே பெரிய பெரிய பிளான்ட், எல்லாமே சூப்பர் சூப்பர் வெரைட்டி. இப்போ நீங்கள் இங்கே பாருங்கள், இங்கே இங்கே பார்க்குறது எல்லாமே அந்த வெரைட்டி தான், எக்ஸோட்டிக் வெரைட்டி தான். எல்லாமே காய்களோடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய பிளான்ட்ஸ், இதுலலாம் சின்ன பிளான்ட்ஸ் கிடைக்காது, க நம்மகிட்ட இல்லை. ஸோ வந்து இந்த மாதிரி பெரிய பிளான்ட்ஸுகள் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். இது எல்லாமே நம்ம இடத்துல நல்லா வரும். ஆல்ரெடி நான் ஒன்று பிளான்டேஷனும் பண்ணியிருக்கேன். என்ன பாருங்கள், இது இப்போ நீங்கள் பார்க்குறது நான் பிளான்டேஷன் பண்ண மேங்கோ பார்த்தீங்களா, ஃப்ரூட் வந்துருக்குது. இது வந்து நல்ல நீளமாக வரும். ஸோ அந்த லீஃபும் ரொம்ப நீளமாக தான் வரும். எல்லாமே நம்ம இடத்துக்கு நல்லா வர மேங்கோ மட்டும்தான் நான் சேல்ஸே பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.